ராமர் கோயில் திறப்பு விழா சிறப்பா முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒரு பிரிட்ஜை கட்டுவோமா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் நம்ம இந்தியா வந்து இப்ப இலங்கை பக்கம் வந்து திரும்பி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் வந்தாரு. அப்ப வந்தப்ப ரெண்டு நாட்டு தலைவர்களும் என்ன முக்கியமான டிஸ்கஷன் வந்து பண்ணாங்கன்னா, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ரோட் ப்ராஜெக்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு நாடுகளும் ஈஸியா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்க இருந்து அங்க ஈஸியா வந்து போய்க்கலாம். இது வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டா வந்து இருக்கும். அதனால இந்த ப்ராஜெக்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாட்டு தலைவர்களும் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு கூட பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? இந்தியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஈஸியா bridge கட்ட முடியுமா? ரொம்ப கஷ்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இந்த மாதிரி விமர்சனம் பண்ணவங்க மூஞ்சி எல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரிதான் இப்ப இந்தியா வந்து மிகப்பெரிய விஷயத்த வந்து பண்ண போறாங்க. அதாவது நம்ம இந்தியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா bridge கட்டுறதுக்கான பிசிபிலிட்டி ஸ்டடியை வந்து பண்ண போறாங்க. இதை வந்து சொன்ன உடனே அது என்னப்பா பிசிபிலிட்டி ஸ்டடி அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப நம்ம என்ன வந்து பண்ண போறோம்னா, இந்தியால இருந்து ஸ்ரீலங்கா, அதாவது நம்ம இந்தியால உள்ள தனுஷ்கோடியில இருந்து ஸ்ரீலங்கால உள்ள தலைமன்னாருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறோம். சோ இந்த பிரிட்ஜை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும், எப்படி வந்து இதை பண்றது, இந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு நமக்கு எவ்வளவு காஸ்ட் வந்து செலவாகும், அவ்வளவு தூரம் நம்ம காஸ்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம இந்த ப்ராஜெக்டை பண்ற அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட் அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவா வந்து இருக்குமா, இந்த பிரிட்ஜை கட்டுறதுனால என்னென்ன பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், ரெண்டு நாடுகளுக்கும் எந்த அளவுக்கு எஃபெக்டிவா வந்து இருக்கும் அப்படின்றத ஸ்டடி பண்றதுதான் பிசிபிலிட்டி ஸ்டடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்காண்டி ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரி அனலைசஸ் எல்லாம் வந்து பண்ண போறாங்க. ஒருவேளை இந்த அனலைசஸ் எல்லாம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் முடிவெடுத்து இந்த ஒரு பிரிட்ஜை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கான வேலைகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் bridge கட்டனால நமக்கு என்ன பயனு, நமக்கு ஏதாவது யூஸ் இருக்கா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா இதனால நமக்கு நிறைய யூஸ் வந்து இருக்குங்க. இந்த பிரிட்ஜை மட்டும் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு சல்லுன்னு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போற மாதிரி போயிட்டு வந்துகிட்டே இருக்கலாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப தனுஷ்கோடியில இருந்து தலைமன்னாருக்கு வந்து bridge கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தான். இங்க இருந்து தலைமன்னாருக்கு ஈஸியா வந்து போயிடலாம். அதுக்கப்புறம் தலைமன்னார்ல இருந்து கொழும்புக்கு வந்து போகணும் அப்படின்னா நம்ம ரோடு வேவை யூஸ் பண்ணியே வந்து ஈஸியா வந்து கொழும்புக்கு வந்து போயிடலாம். ரோடை மட்டும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து டெவலப் பண்ணி நல்லா வந்து போட்டுட்டா வந்து போதும். இந்தியால இருந்து ஸ்ரீலங்காக்கு வெறும் ஒன்பதே மணி நேரத்துல வந்து பயணம் பண்ணிடலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயண செலவும் வந்து குறையும், டைமும் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி வந்து குறையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்லாம் வந்து சீ ரூட் வழியா வந்து பண்ணோம் அப்படின்னா பல மணி நேரம் வந்து ஆகும், செலவுகளும் அதிகமா வந்து ஆகும். இந்த ஒரு பிரிட்ஜை மட்டும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம இந்தியால இருந்து ஸ்ரீலங்காக்கு ஈஸியா இறக்குமதி பண்ணிக்கலாம், அதே மாதிரி இங்க இருந்து வந்து ஈஸியா வந்து ஏற்றுமதி பண்ணிக்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து அமையும். இது மூலமா இந்தியா ஸ்ரீலங்கா உறவுகளும் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். அதனாலதான் எப்படியாவது இந்த ஒரு ஸ்டடியை வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு நம்ம இந்தியா வந்து ஸ்ரீலங்காவுக்கு பிரிட்ஜை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா வந்து இருக்காங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு ஸ்டடியில என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.